ஆர். நல்லகண்ணு அவர்கள் பிறந்த ஆண்டு 1925. நடிகர் சாருஹாசன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1931. நடிகை சவுகார் ஜானகி அவர்கள் பிறந்த ஆண்டு 1931. மன்மோகன் சிங் அவர்கள் பிறந்த ஆண்டு 1932. நடிகை வைஜெயந்தி மாலா அவர்கள் பிறந்த ஆண்டு 1933. பிரதிபா பாட்டீல் அவர்கள் பிறந்த ஆண்டு 1934. பழ நெடுமாறன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1934. இயக்குனர் எஸ்.பி. முத்துராமன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1935. நடிகர் ஏ.வி.எம். ராஜன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1935. பாடகி பி. சுசீலா அவர்கள் பிறந்த ஆண்டு 1935. நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தி அவர்கள் பிறந்த ஆண்டு 1936. அண்ணா ஹசாரே அவர்கள் பிறந்த ஆண்டு 1937. பாடகி ஜானகி அவர்கள் பிறந்த ஆண்டு 1938. நடிகை சரோஜா தேவி அவர்கள் பிறந்த ஆண்டு 1938. நடிகை காஞ்சனா அவர்கள் பிறந்த ஆண்டு 1939. நடிகை கவுண்டமணி அவர்கள் பிறந்த ஆண்டு 1939. தயாரிப்பாளர் கே. ராஜன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1941. இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் பிறந்த ஆண்டு 1941. நடிகர் சிவகுமார் அவர்கள் பிறந்த ஆண்டு 1941. நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் அவர்கள் பிறந்த ஆண்டு 1942. நடிகர் அமிதாப் பச்சன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1942. நடிகர் விஜயகுமார் அவர்கள் பிறந்த ஆண்டு 1943. இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் பிறந்த ஆண்டு 1943. வைகோ அவர்கள் பிறந்த ஆண்டு 1944. நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் பிறந்த ஆண்டு 1944. இயக்குனர் எஸ். ஏ. சந்திரசேகர் அவர்கள் பிறந்த ஆண்டு 1945.
பினராயி விஜயன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1945. நடிகை சாரதா அவர்கள் பிறந்த ஆண்டு 1945. ராம்நாத் கோவிந்த் அவர்கள் பிறந்த ஆண்டு 1945. நடிகர் தியாகராஜன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1946. சோனியா காந்தி அவர்கள் பிறந்த ஆண்டு 1946. இசையமைப்பாளர் கங்கை அமரன் அவர்கள் பிறந்த ஆண்டு 1947.